good bad ugly ஒரு 1.5 நிமிஷ டீசருக்கு ஒரு மேக்கிங் வீடியோவாப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த மேக்கிங் வீடியோவை அப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. நேற்று வந்த மேக்கிங் வீடியோ good bad அக்லியோட அந்த 1.5 நிமிஷம் டீசர் தான் இன்றைக்கி ஒரு பெரும் சாதனையாக படுது. இத்தனை மில்லியன் பார்வையாளர் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து இதை யாருமே எதிர்பார்க்கல. ஒட்டு மொத்தமாக ஏப்ரல் 10ஆம் தேதி அந்த அந்த திருவிழாவை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது காரணம் என்னென்னா, நாங்கள் பழைய அஜித்தை பார்க்க போகிறோம். ஒரு தீனாவில் ஒரு பில்லாவில் இப்படி பார்த்த ஒரு அஜித்தை இந்த படத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஃபேன் பாயாக இறங்கி adhik ravichandran இந்த படத்தை பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, இந்த மேக்கிங் வீடியோ ஒரு டீசருக்கு மேக்கிங் வீடியோ விடுறதுக்கான அவசியம் என்ன? ஏன்னா வந்து மேக்கிங் வீடியோ ஒரு படம் முடிச்சிட்ட பிறகு தான் ஒரு மேக்கிங் வீடியோ விடுவாங்க. விடாமுயற்சியில் கூட விட்டுருந்தாங்க வந்து, ரிலீஸுக்கு முன்னால் வந்து விட்டுருந்தாங்க வந்து, அது கூட வேறு விதமாக இருந்தது. ஏம்மா ஒரு டீசர் 1.5 நிமிஷம் டீசருக்கு என்னப்பா இது அப்படின்னு. அதுக்கு இன்னொரு காரணம், சில தினங்களுக்கு முன் இல்லை பல தினங்களுக்கு முன் ஜெயிலர் 2 உடைய ஒரு கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வந்திருந்து இல்லைங்களா, வந்தது. வந்தவொடனே ஒரு பயங்கரமான விமர்சனம் வந்தது. எப்போ அவர் ரஜினியே கிடையாது, அவர் யாரோ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து காலுக்கு ஒரு ஷாட்டு, கைக்கு ஒரு ஷாட்டு, பேக்ட்ராப்பில் பேக்ரவுண்டில் ஒரு ஷாட்டு, அப்புறமா வந்து ஏதோ அப்படி பத்தின்னு எரியிற மாதிரி ஒரு இதுவே, இதெல்லாம் முடிச்சிட்டாங்க. அனிருத்தும் நெல்சனும் உட்காந்துக்கிட்டு ஒரு க்ரீன் மேட்டில் இதை பண்ணி முடிச்சிட்டாங்க. இது ரஜினியே கிடையாதுங்க, அவர் பாட்டு போயஸ் கார்டனில் உட்காந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்த உடனே அதற்கு அடுத்த ரெண்டாவது நாளே இந்த ஜெயிலர் 2 கிளிம்ஸ் வீடியோவுக்கு மேக்கிங் விட்டாங்க. கிட்டத்தட்ட 5 நாள் கால் ஷீட் வாங்கி ரஜினியை வைத்து பக்காவாக எடுத்த அந்த மேக்கிங் வீடியோ அப்படின்னு. இதே விமர்சனம் தான் good bad ugly டீசருக்கும் வந்தது. என்னென்னா, ஒரு தீனா அஜித்தை பார்க்குற மாதிரி இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாலி அஜித், இன்னொரு பக்கம் மங்காத்தா, பில்லா, பழைய அஜித்லாம் 90s அஜித்லாம் அப்படி ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. திடீர்னு பார்த்தா ஒல்லியாக இருக்கார், சாமிங்காக இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தாடியோடு இருக்கார். இதெல்லாம் கிடையாதுங்க, இதெல்லாம் ஏஐ பண்ணுது, டிஐஜிங் பண்ணுது, இதெல்லாம் சும்மா இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் முடிச்சிட்டார் adhik ravichandran. இது நிஜமாகவே அஜித்லாம் நடிக்கலை, இந்த டீசரை வந்து விடணத்துக்காக விட்டது அப்படின்ற மாதிரி விமர்சனம் வந்தவுடனே அதை தாண்டி, அந்த விமர்சனத்தை தாண்டி அந்த டீசர் ஒரு 35-40 மில்லியன் கிட்ட நெருங்கிட்டு இருக்கு அப்படின் பொழுது, ஓகே நீங்கள் எல்லாம் சொன்னீங்கல்ல அதுக்கான மேக்கிங் வீடியோ பாருங்கள் அப்படின்னு. அந்த மேக்கிங் வீடியோ தான். அந்த மேக்கிங் வீடியோ பார்த்த பிறகு தான் எனக்கு தெரியுது வந்து ஒரு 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 இயக்குனருக்கான நடிகர் அப்படின்வாங்க இல்லைங்களா. நீங்கள் ரஜினி, விஜய், அஜித் இவங்கெல்லாம் வந்து ஒரு உச்சாணியில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? தன்னை வந்து ஒரு இயக்குனருக்கான நடிகர் அப்படின்னு தான் அவங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருந்தான். இங்கே பாருங்கள், adhik ravichandran scene by scene சொல்கிறாப்புல, அதை அவர் அதை நடிச்சிட்டு இருக்காப்புல, நடிக்கிறார், டவுட் கேட்குறாரு, போகிறாரு, எந்த கரெக்ஷனும் சொல்ல. ஏங்க அது வீடியோவுக்காக அப்படிலாம் பண்ணியிருப்பாங்கன்னா நிஜத்துலேயே அப்படி தாங்க வந்து. அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் கமிட் ஆகிறார் அப்படின்னா, நான் கேள்விப்பட்டது, நான் அவரை வச்சு படம் பண்ண டைரக்டர் இன்டர்வியூ பண்ணது என்னென்னா, ஒரு கதை ஓகே படிச்சுன்னா அந்த கதையில் வந்து ஒரு 50 டவுட் கேட்பாப்புல.
50 டவுட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு 40 டவுட்டுக்கான பதில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஜி கிளம்புங்க போகலாம் அப்படின்ட்டு. கிளம்புங்க போகலான்னு உடனே சார் கேமரா வச்சுட்டு இங்கே தான் நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே தான், இங்கே தான் நீங்கள் உட்காடுறீங்கன்னா அதுதான். இது விஜயம் உண்டு, ரஜினியும் உண்டு. ரஜினிலாம் இப்பவும் பார்த்தீங்கன்னா ஏதோ முதல் படம் பண்ண வந்த நடிக்கிற மாதிரியே உட்காந்துட்டு இருப்பார். இதை தான் பார்த்தா ஆதிக்க ரவிச்சந்திரனுடைய வயசு அஜித்துடைய அந்த சினிமா அனுபவமாக கூட இருக்கலாம், இருக்காது. மேபி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4வது படம் தான் பண்ணுறாப்புல. ஆனால் பாருங்கள், பார்த்தோன்னே இது இந்த காட்சி அப்படி சார், அந்த காட்சி அப்படின்னு சொல்லும்பொழுது வந்து இன்வால்மெண்ட்டோடு நடிச்சு கொடுக்குறாப்புல. இதை நாங்கள் முழுக்க முழுக்க ரெட் டிராகன் அஜித்தை வச்சு தாங்க எடுத்துருக்குறோம் அப்படின்னு அது சொல்கிறதுக்கு தான் அந்த மேக்கிங் வீடியோ. அதெல்லாம் தாண்டி ஆதிக்க ரவிச்சந்திரன் ஓப்பனிங்லேயே சொல்கிறார் பார்த்தீங்களா, கன்னட ஆக்டருக்கு டைலாக் சொல்லி தராரு. ரெட் டிராகன் அவன் போட்ட ரூல்ஸையே உடச்சிட்டு வெளியே வந்திருக்கான்னா என்ன நடக்குமோ அப்படின்னு அந்த பேசுகிற டைலாக் வந்து சொல்லித்தரத்தில் ஆகட்டும், திரும்ப சொல்கிறது ஒரு இயக்குனருக்கான நடிகர் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். அதே சமயம் ப்ரொடியூசருக்கான ஒரு நடிகரும் கூட, இயக்குனருக்கான நடிகர் அப்படின்றதுக்கான அதுக்கான காரணம் வந்து சொல்லும்பொழுது விடாமுயற்சிக்கு மகிழ் திருமேனி கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூ தான். எங்கள் பகலில் பார்த்தீங்கன்னா அஜர்பைஜானில் விடாமுயற்சியோட ஷூட்டிங் இருக்கும், நைட்டில் வந்து பல்கேரியாவில் குட் பேட் அக்லியோட ஷூட்டிங் இருக்கும். ஆன் ட்ராவலில், ரோட் ட்ராவலில் தான் வந்து அஜித் வந்து தூங்குவார். இப்படி ஒரு 10 நாள் இருந்தார். 10 நாள் ஒரு நடிகர் இருந்தார். 54 வயசில் இப்படி பண்ணணுமா அப்படின்னா அதுக்கு விமர்சனம். ஏம்பா நடிகர் 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, அவளுக்கு அவ்வளோ பெரிய மாசு இருக்குது, அத்தனை பேரும் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, பண்ணி தானே ஆகணும், ரைட் ஓகே, 200 கோடி சம்பளம் வாங்குறாரு, அவ்வளோ பெரிய மாசு நடிகர், அவ்வளோ பேர் கை தட்டுறாங்க. அவர் உக்காந்துக்கிட்டு இங்கே இருக்கிற ஏதாவது கோகுலன் ஸ்டுடியோலையோ அல்லது வேறு எங்கேயோ ஈசிஆரில் இருக்கிற ஒரு ஸ்டுடியோலையோ உட்காந்துக்கிட்டு ஒரு க்ரீன் மேட் போட்டு பக்காவாக நான் இதுலேயே நடிச்சுட்டு போயிருங்க, பல்கேரியான்னா யூரோப்பில் இருக்கிற அத்தனை நாட்டையும் வந்து க்ரீன் மேட்லேயே கொண்டு வந்து காமிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்வால்மெண்ட்டு தான் வந்து தன்னுடைய ரசிகன் படம் பார்க்குற அந்த ரசிகனை ஒரு 160 ரூபா 170 ரூபா கொடுத்து படம் பார்க்குற அந்த ரசிகனை எந்த விதத்தில் ஏமாற்றக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். அதை தாண்டி தனக்கு பணம் போட்டு படம் பண்ணுற முதலாளி வந்து நல்லா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வந்து அஜித்லாம் வந்து அதை தாண்டி தான் வந்திருக்காரு. முதலாளி எந்த விதத்திலும் நஷ்டப்படக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி கோடிகளில் வெறும் பேப்பரை நம்பி இன்னைக்கு கோடிகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரே தொழில் வந்து சினிமா தான். கற்பனையை மட்டும்தான் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள ஆர்டிஸ்ட்லாம் வராங்க, அது வேறு விஷயம். இப்போ இந்த தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு சொல்கிறதுக்கான ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு படம் அஜித் வந்து நல்ல ஒரு வீக்கில் வந்துட்டார். வந்துட்டு ஒரு படம் பண்ணுறாரு, ஒரு புதுமுக இயக்குனர், அந்த தயாரிப்பு நிறுவனம் புது தயாரிப்பு நிறுவனம், படம் பக்காவாக வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, எங்கே பார்த்தாலும் பாட்டு ஹிட்டு, அந்த கதாநாயகனுக்கும் கதாநாயகன் அந்த லவ் போர்ஷன் வந்து பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. இளைஞர்கள் இளைஞர்கள் மத்தியில் வந்து அஜித் வந்து பயங்கர கிரேஸாக மாறிட்டார். மீடியாக்கள் இப்போ மாதிரி மீடியாக்கள் இப்போ பிரிண்ட் மீடியா மட்டும்தான், பிரிண்ட் மீடியாக்கள் நல்ல விமர்சனம் எழுதுகிறாங்க.
இப்படியா இருக்கும்பொழுது அந்த தயாரிப்பு நிறுவனத்தில் ஒரு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. என்னென்னா, படம் நல்ல டாக்கு, நல்ல வசூல் சரி, ஆனால் பட்ஜெட்டை தாண்டி செலவு பண்ணிட்டோமே, படம் அந்த கணக்கு பார்த்தா நஷ்டம் தான் எங்களுக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த விஷயம் அஜித் காதுக்கு போகுது. பத்திரிகையில் கூட செய்தியாக கிசு கிசுவாக எழுதுறாங்க. அதை அஜித் கூப்பிட்றாரு, அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு கூப்பிட்ற முதல் படம் அவங்களது, ஒரு தெலுங்குக்காரங்க வாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த படத்துக்கு நான் கால் ஷீட் தரேன்றார். அடுத்த படத்துக்கு அதே டைரக்டர், அந்த டைரக்டர்கிட்ட பெரிய வெளியெல்லாம் எங்கே வேணாம், ஒரே இடத்துல படம் நடக்கிற மாதிரி ஒரு கதை ரெடி பண்ணுங்கன்றார். கதை ரெடி பண்ணுறாரு. இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு சம்பளம் பேசுகிறாங்க. அஜித்துக்கு ஒரு செக் ஒன்று கொடுக்குறாங்க அட்வான்ஸு, ஒரு பெரிய தொகை தான். அந்த செக்கு வாங்கி வச்சுக்கிறாரு. வாங்கி வச்சு ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் ஆகுது. தயாரிப்பு நிறுவனத்தை அந்த செக்கு வந்து பாஸ் ஆகலை. பாஸ் ஆகலைன்னா அவர் போடல. அஜித் என்ன வந்து செக்கை போடாமல் இருக்கிறாருன்ட்டு ஆடிட்ரு அப்புறம் கேஷியர் இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. தயாரிப்பாளருக்கு என்ன டவுட் ஆகுதுன்னா, ஒன்று அவர் மறந்துருப்பார், இல்லைன்னா சம்பளம் கம்மியாக பேசிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு, என்னவோ சம்பளம் அதிகமாக கேட்க போகிறாரோ அப்படின்னு. சரி எதுக்கும் அவர்கிட்டே கேட்டுருவோன்ட்டு ஒரு ஸ்பாட்டில் போகிறாங்க. சென்னையில் நடக்கிற ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய், சார் நீங்கள் வந்து அந்த செக்கை போடலன்னு சிரிச்சுக்கிட்டே, இல்லை எனக்கு தெரியும் இருக்கட்டுங்க அப்படின்றாரு. படமெல்லாம் ஓகே ஆகுது, கம்ப்ளீட்டாக முடியுது. அந்த படத்தில் ஸ்டைலிஷான ஒரு அஜித் ரெடியாக வராரு. அந்த லுக்கெலாம் அவ்வளோ சூப்பராக வருது. படம் டாக்கி போர்ஷனாக முடிஞ்சது. மீதி சம்பளத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. எனக்கு வேணாங்கன்றார். அந்த செக்கையை கையில் வச்சுருக்காரு. இந்த செக்கையை நான் போடல, என்னால் தான் அந்த படம் நஷ்டமாயிடுச்சுன்னு சொன்னீங்க இல்லைங்களா, இந்த படம் நான் உங்களுக்காக ஃப்ரீயாக நடிச்சு தரேன், இது 2 மடங்கு லாபம் உங்களுக்கு தரும், கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லி அந்த படம் உண்மையிலே சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த படம் அமர்க்களம். அவங்களுக்கு 2 மடங்கு லாபம் வந்தது. அந்த படத்துடைய கம்பெனி பேர் வெங்கடேஸ்வர கோடம்பாக்கம் ரங்கராஜபுரத்தில் அதனுடைய ஆஃபீஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பிரபுதேவா வச்சு அலாவுதீன் ஒரு படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன படம் பண்ணலன்னு நீங்கள் போயிட்டாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு நடிகர் வந்து, அதே போல தான் இயக்குனருக்கான. இப்போ ஆதிக் ரவிச்சந்திரனை பார்க்கும்போது ஒரு இயக்குனருக்கான நடிகர் அப்படின்போது இதை கூட பார்க்கணும். சிட்டிசன் ஒரு படம், சிட்டிசன் படம் வந்து சரவண சுப்பையா முதல் படம், பெரிய பட்ஜெட்டு, நிக்காட்ஸ் ப்ரொடக்ஷன், இவருடைய நண்பர் தான் அதை தயாரிக்கிறாரு. பெரிய அளவில் இந்த புதுமுக டைரக்டர் வச்சு இவ்வளோ பெரிய செலவு, இவ்வளோ பெரிய டெக்னீஷியன், இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு சரியாக பண்ணிடுவாரா? ஏன்னா சரவண சுப்பையா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, அப்படி ஒரு டவுட் இருக்குது. அந்த நேரம் வந்து ஒரு கோ டைரக்டரை, ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்ச ஒரு கோ டைரக்டரை ஓகே அப்படின்னு அவர் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவர் பேர் சுப்பிரமணி. அவர் வந்து கதையை பக்காவாக அலசி ஆராயக்கூடியவர் வந்து. அந்த சுப்பிரமணி யாருன்னு சொல்கிறேன் நான். அவர் வந்து ஓடுறாரு, ஆடுறாரு, இந்த ஸ்கிரிப்டை வந்து ஆடுற மாத்துறாரு, அவர் இது பண்ணுறாரு, எல்லாத்தையும் சொல்கிறாரு. இது அஜித் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. கவனிச்சுட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த படம் முடிஞ்ச உடனே நான் சில கம்பெனிலாம் சொல்கிறேன், நீங்கள் கதை சொல்ல போங்க அப்படின்றாரு வந்து. அதே போல் சொல்கிறாரு, அந்த கம்பெனிலாம் போய் கதையும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சரத்குமாரை வச்சு ஒரு படம் ஒன்று பண்ண ஆரம்பிக்கிறாரு. பண்ண உடனே அஜித்தை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த படம் முடிச்சுட்டு வாங்க, என்னை வச்சு படம் பண்ணுங்கன்றாரு. ஏன்னா அந்த சுப்பிரமணியத்தை நான் இடையில் ஒரு நாள் அசோக் நகரில் சந்திச்சப்போ இந்த விஷயத்தை சொன்னார். அவர் வேறு யாரும் இல்லை, சூப்பர் குட் சுப்பிரமணியம்னு. இப்போ இந்த படங்கள்லாம் நடிக்கிறார் தெரியுங்களா, இந்த பூசாரி வேஷம், சாமியார் வேஷம், கான்ஸ்டபிள் வேஷம்லாம் போட்டு நடிக்கிற பாருங்க. அவர் அவ்வளோ அற்புதமான ஒரு கதை சொல்லி அவர் அவ்வளோ அருமையான ஒரு டைரக்டர் வந்து.
அவருக்கு அந்த அந்த வாய்ப்பு சொல்கிறார் வந்து, சார் சினிமாவில் திறமை இதெல்லாம் தாண்டி அதிர்ஷ்டம் வேணும் சார். அஜித் சார் என் கையில் கொடுத்தாரு அந்த வாய்ப்பை, எனக்கு தான் நேரம் சரியில்லை சார். ஓகே சார் நடிச்சிக்கிட்டு இருக்கேன், நான் பாட்டு இது பண்ணுறேன். இப்போ எங்கேயாவது பார்த்தாருன்னா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பார். அந்த இது மாறாதவர் அப்படின்னு. அதுதான் அஜித்தோடைய இந்த குணம். அதே போல் வந்து ஒரு வளரும் நடிகர்களுக்கு அஜித் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபர் அப்படின்றதுக்கான உதாரணம்னா, சமீபத்தில் நம்ம இவர் குட் நைட் மணிகண்டன் அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் வந்து, விஸ்வாசம் படத்துக்கு நான் தான் டைலாக் எழுதியிருந்தேன். ஆனால் பட்டு அஜித் சார் தெரியுமா தெரியாத எனக்கு தெரியல. ஒரு நாள் சிறுத்தை சிவா தான் கூட்டு போனார். கூட்டு போய் சார் விஸ்வாசத்துக்கு ஒரு தான் டைலாக் எழுதியிருந்தோன்னே அவர் அப்படியே பார்த்துட்டு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, பார்த்த மாதிரி இருக்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தார். நான் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ஓ, விக்ரம் வேதா படத்தில் நீங்கள் வந்து போலீஸாக வருவீங்களே அப்படின்னு வந்து எனக்கு பயங்கர ஷாக் ஆகி போச்சு. அதில் ஒரு சின்ன இதுதான் பண்ணியிருப்பேன், அதை ஞாபகம் வச்சுன்னு சொன்னாப்புல. அப்புறம் உட்காந்து பேச ஆரம்பிச்சாப்புல. பேச ஆரம்பித்து, என்னவா ஆக போகிறீங்க சினிமாவில், நீங்கள் டைலாக் ரைட்டர் ஆக போகிறீங்களா, டைரக்டர் ஆக போகிறீங்களா, நடிகர் ஆக போகிறீங்களா அப்படின்னா, எனக்கே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது சார் அப்படின்னு உடனே, இல்லைங்க சினிமா அந்த வாய்ப்பு வந்து நமக்காக காத்திருக்காது, வந்த வாய்ப்பை நம்ம விடவும் கூடாது, என்னவா ஆக போகிறோன்ட்டு வந்து சீக்கிரமாக டிசைட் பண்ணி அதுக்குள்ளே இறங்கிடுங்கட்டாரு. அப்படி தான் இறங்கியிருக்கிற ஒரு நடிகரா அப்படின்னு. ஏன்னா வடசென்னை 2ல் மணிகண்டன் தான் நடிக்க போகிறாரு, வெற்றிமாறனுடைய அசோசியேட் ஒருத்தர் தான் இயக்க போகிறாருன்னு. மணிகண்டனுடைய வளர்ச்சி பாருங்க. வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அவர் வந்தார் ரைட்டு பார்த்தாரு, ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, ஏது என்ன விஷயம், ஏன் காலதாமதமாக்குறீங்க, ஏன் ஆற போடுறீங்க, உடனே பண்ணுங்கள். இது காரணம் என்னென்னா, அவரும் என்ன போல் ரொம்ப அடிபட்டு மேலே வந்தவர். அப்படி வந்தவங்களுக்கு தான் அந்த வலியோட தெரியும் வந்து. அதுதான் இந்த வார்த்தைகள் தான் எனக்கு பெரிய இதுவாக இருந்தது. ரெண்டாவது, குட் பேட் அக்லியோடைய கதை என்ன, கதை என்னன்னு இது வரைக்கும் நம்மளால் ஒரு டீசரை பார்த்து கதையெல்லாம் சொல்ல முடியாது. மேபி இந்த இங்கே இருக்கிற மாதிரி நம்ம book my show, ticketnew.com மாதிரி ஃபாரினில் வந்து வெளிநாடுகளில் இந்த ஆன்லைன் புக்கிங் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து ஸ்னாப்சிஸ்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. அதில் போட்டுக்கிற கதை என்ன அப்படின்னா, ஒரு யாருக்குமே அசராத ஒரு கேங்ஸ்டர், எவனுக்கும் அசராத ஒரு ஆள், ரத்தமும் சதையும் பார்த்த ஒருத்தர் வந்து இந்த வாழ்க்கை வேணாயா, ஒரு சாதாரண ஒரு பொதுஜன வாழ்க்கை ஒன்று வாழ்வோம், இந்த வாழ்க்கையை அப்படி ஓரங்கட்டி வச்சுருவோன்ட்டு ஒரு பொதுஜன வாழ்க்கைக்கு, ஒரு மக்களோடு மக்களாக இருக்கிற ஒரு வாழ்க்கைக்கு ஒருத்தன் மாறுறான். மாறும்பொழுது அவனை எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, டிஸ்டர்ப் பண்ணும்போது அவன் எப்படி ரெட் ட்ராகனாக மாறுறான் அப்படின்ட்டு தான் கதை. அப்படின்னா எப்பா இது இந்திய சினிமாவில் 998 கதை வந்துடுச்சு அப்படின்னா இது எல்லா மாஸ் ஹீரோக்களுக்கும் இப்படி தான் ஒரு ஒன்லைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் மீறி நிறைய விஷயங்களை வந்து அஜித்துக்காக இது ஒன்லைன் தான் அது வச்சுருக்காரு adhik ravichandran. குறிப்பாக இந்த 80s 90s சம்பவங்கள், அதிலும் மிக முக்கியமாக பில்லா, தீனா, வாலி, அந்த சிக்லேட்டை போட்டு அப்படி மெல்ற இதுவு நீங்கள் கூட பார்க்கலாம். அந்த இதில் பில்லாவில் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு வருவாப்புல. இந்த மேக்கிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து ஒரு டைவ் அடிச்சு போகிறாப்புல வந்து. இது எல்லாம் இந்த வயசில் பண்ண முடியுமா அப்படின்னா, நான் டூப் போடாமல் பண்ணுவேன்னு. அவர் அஜித் நிறைய டூப் போட யாராவது வந்தாங்கன்னா டூப்புக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. ஆனால் அப்படி ஓரமாக நிற்க வச்சுட்டு அவங்களுக்கான சம்பளத்தை கொடுத்துட்டு இவரே பண்ண ஆரம்பிப்பார். பெரும்பான்மை 99% டூப் இல்லாமல் நடிக்கிறார். அது காரணம் என்னென்னா அந்த மனிதாபிமானம் தான். அவங்களுக்கு பட்டால் மட்டும் அடியா, எனக்கு மட்டும் அடி கிடையாதா அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த 18ஆம் தேதி first single OG original gangster. அந்த ஓஜி வந்து திரும்ப திரும்ப படத்தோடைய பிஆர்ஓவாக மாறினவர் யாருன்னா ஜிவி பிரகாஷ் தான். இந்த ஓஜி என்ன ஃபஸ்ட் சிங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து 18ஆம் தேதி 6/4க்கா 7/3க்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது வந்து. அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த படத்தினுடைய அப்டேட் எதுனா first single, second single, third single நம்ம சொன்ன மாதிரி வந்து அதோட ட்ரெய்லர். இதை தாண்டி ப்ரீமியம், பெய்டு ப்ரீமியம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. மேபி பெய்டு ப்ரீமியம் இருக்காது அப்படின்னு. அது காரணம் அதிகப்படியான டிக்கெட் விற்கப்படும். அதிகப்படியான டிக்கெட் விற்றால் அது எலைட் பீப்புள் மட்டும்தான் அந்த படத்தை பார்ப்பாங்க. எலைட் பீப்புள் பார்த்தா சாதாரண அஜித் ரசிகர்கள் அது பார்க்காம போயிடுவாங்க. எலைட் பீப்புளுடைய விமர்சனம் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் இந்த படத்தை ஒவ்வொருத்தரும் வாங்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. யூரோப்பில் ஒரு ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கியிருக்கிறவர் வந்து நாங்கள் இந்திய நேரப்படி 9ஆம் தேதி 9 மணிக்கும் 9:30 மணிக்கும் அந்த படத்தை ஷோ போட்டுருவோன்ட்டாங்க. ஓவர்சீஸில் ஒரு பெரிய வரவேற்பு குட் பேட் அக்லிக்கு. இதெல்லாம் மீறி ஏப்ரல் 10 ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்குன்றாங்க. அது குறிப்பாக தமிழ்நாட்டில் 9 மணி காட்சி தான். மற்ற ஊர்களில் பெங்களூரோ அல்லது நகரியோ திருப்பதியோ அல்லது கேரளாவோ இங்கேருந்து ரசிகர்கள் கண்டிப்பாக ஒரு படையெடுப்பார்கள். மீடியாக்களும் போவாங்க. நாமளும் போய் பார்ப்போம். உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.